இங்கே பாருங்கள், சிக்கன் குழம்பு எடுத்து வச்சுட்டேன் மாமிக்கு. சாதம், தக்காளி ரசம் இதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீடெல்லாம் கூட்டிட்டேன். கூட்டிட்டு வாசல்லாம் கூட்டிட்டேன். மரத்தடிக்கிட்ட வாசல் ஃபுல்லாகவே கூட்டிட்டேன். கூட்டிகிட்டு வந்து தண்ணி தெளிச்சிட்டேன். பாருங்க, அடுப்பு எல்லாமே சுத்தம் பண்ணிட்டேன். மாமிக்கு சாதமும் எடுத்து வச்சுட்டு வாசல்லாம் கூட்டிகிட்டு வாசலுக்கு வந்து தண்ணி தெளிச்சிட்டேன். பசங்க வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே பெரிய மாமா வீட்டுக்கு ரோட்டுக்கு விளையாட போயிட்டாங்க. மாமி இன்னும் இந்த வழியில் தான் வருவாங்க. இந்த ஊருக்கு பாருங்கள் பாதை, இந்த சைடு வழியாக தான் வேலைக்கு போயிட்டு வருவாங்க. கிழக்க தான் போயிருக்காங்க வேலைக்கு. நான் வந்து எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். வாசல்லாம் வந்து கூட்டிகிட்டு தண்ணி தெளிச்சிட்டேன். அப்புறம் பாத்திரம் வந்து இங்கே பார்த்திங்கன்னா பைப்படியில் போட்டிருக்கிறேன். இதெல்லாம் வந்து கறி பானையெல்லாம் விளக்கிட்டேன். எல்லாத்தையும் கழுவி இந்த இடத்துல இந்த கட்டையில் கழுவி கவுத்துருவேன். அது எல்லாத்தையும் கழுவி கவுத்துட்டு குளிச்சுட்டு தான் வந்து சாயம் போடணும். மாமி வந்த பிறகு அதுக்கப்புறம் பார்க்கலாம். இங்கே பாருங்க, மாமி வேலைக்கு போயிட்டு வந்துட்டாங்க. இப்போ தான் வந்து குளித்தாங்க. குளிச்சுட்டு காப்பிலாம் சாப்பிட்டு இப்போ பசங்களோட பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ சாப்பாடு எடுத்து வந்து வச்சுட்டேன். இப்போ வந்து மாமி வந்து சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. வாங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், மாமியை சாப்பாடெலாம் பசங்களுக்கு போட்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ நைட்டு சாப்பாடு நாங்கள் இங்கேயே தங்கிட்டோம்.
பிள்ளைங்கெல்லாம் மகேஷெல்லாம் காலையிலே வந்துட்டுங்க. நாங்கள் வந்து வேலைக்கு போயிருந்தோம். அவங்கெல்லாம் வந்து மத்தியானமே சமைச்சி எல்லாம் சாப்பிட்டுட்டு எங்களுக்கு சாதம் எடுத்து வச்சுருந்தாங்க.
நாங்கள் பார்க்க முடியல.
நாங்கள் வந்து வேலை பார்த்துட்டு வந்து இப்போ தான் குளிச்சுட்டு பசங்களுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு நானும் சாப்பிட்றேன்.
நீங்கள் சாப்பிடுங்கம்மா, அம்மாவுக்கு குழம்பு
பாருங்கள், அக்கா வந்து நம்ம ஊர் தான்.
எல்லாம் சாப்பிடுங்க. ஏம்மா சிக்கன் குழம்பு பிடிக்குமா?
இந்த வெளியிட்ட பூஜையிட்ட தான் நுழைஞ்சிருக்கு.
ஆ சரி.
நம்ம தான் வெளில போனுச்சு, நான் பார்த்தேன்.
பிள்ளைங்க எல்லாம் சாப்பிட்டுவோம்மா, நீங்கள் சாப்பிடுங்க.
அதுவே மஞ்சள் தெரிவித்தாங்க.
பப்ளு
சரி சரி, பாட்டு வாட்டு சாப்பிடுமா?
அது இன்னும் பார்த்தா கொட்டை கூட வந்து ஓடி போனுச்சு.
ம் ம் குழம்பு தாடா.
அவனை எல்லாம் சாப்பிட்டானு.
ஆ ம் சரி
அது வேணாம். இருக்கு இருக்கு பயமா இருக்குது.
ஏன் இருட்டாக இருக்குதுன்னு பார்க்காதீங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்களா எங்கள் வீட்டு கொல்லையெல்லாம் ஒன்றும் தெரியாது, ஒரே இருட்டாக இருக்கும்.
லைட்டு செட் பண்ணல.
இப்போ இப்படி எல்லாம் வெளிச்சமாக தான் எங்களுக்கு தெரியுது. உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறப்ப இருட்டாக இருக்கும். வாசல்கிட்ட வந்து லைட்டு போட்டிருக்குறோம். அதனால தான் வாசலில் உட்காந்து நல்லா காற்றடிக்குது. இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கிறோம்.
லெக் பீஸ் ஃபஸ்ட்டு காலி பண்ணு.
சரி, சாப்பிடு.
இதான் வந்து எங்களோட நைட்டு சாப்பாடு. நாங்கள் வந்து வீட்டுக்குள்ளே வச்சு சாப்பிடல, எல்லாம் பசங்கள்லாம் வச்சு வாசலில் வந்து நல்லா காத்தோட்டமாக இருக்குது. அதனால வந்து எல்லாம் வந்து நாங்கள் வாசலில் வச்சு சாப்பிட்றோம்.
ஆமாம், சகாஸ் பப்ளுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும். என்ன ரித்திக்கு ரக்ஷன் அவங்க அண்ணனுங்களை விட்டுட்டு வந்துட்டானுங்க. இப்போ தான் போய் அவங்க ஆத்தா அழைச்சிட்டு வந்தாங்க.
ஃபேன் காற்றோட வந்து இந்த வெளியில் காற்று அடிக்கிறது தான் நல்லா வந்து கூலிங்காக இருக்கும். அதனால வந்து நாங்கள் வந்து வாசலில் வச்சு சாப்பிட்றோம்.
ஏன்னா எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து ஃபேனே போட தேவையில்லை, செம்ம கூலிங்காக இருக்கும்.
நைட்டு தூங்கும் போது செம்மையா குளிரும்.
குளிரும். ஆனால் பப்ளு எப்படி இருக்கும் இங்கே?
எங்கள் வீட்டில் வந்து ரெண்டு பக்கமும் வந்து புங்கா மரம் நிற்கிது. புங்கா மரம் வந்து நிழல் கொடுக்கும். அதில் வந்து நம்ம வந்து ஒரு காற்று வாங்கினாலுமே வந்து உடம்பு வந்து கூலிங்காக இருக்கும். அதனால வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கூலிங்காக காற்று அடிக்குது. நாங்கள் அந்த காற்றுல உட்காந்து சாப்பிட்றோம்.
இங்க ஒண்ணு இருக்கு.
இதுதாங்க எங்களோட இரவு சாப்பாடு. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க.